ஓடைபட்டி நொண்டி கருப்புசாமி வரலாறு. பல நூறு வருடங்களுக்கு முன்னால் கள்ளிக்குடி ஓடைப்பட்டியில் இருந்த நாயுடு விவசாயி விளைபொருட்களை வண்டி கட்டி எடுத்துக்கொண்டு டி கள்ளுப்பட்டி வழியாக தேனி சந்தைக்கு வியாபாரத்திற்கு எடுத்துச் சென்று கொண்டிருக்கும் போது வழியில் கால் ஊனமான ஓர் ஆசாமி வழிமறித்து, தனக்கு யாரும் இல்லை, நானும் உங்களுடன் வருகிறேன் என்று கேட்டுக்கொண்டார். விவசாயி இரக்கப்பட்டு, சரி, என்ன வேலை சொன்னாலும் செய்வாய என கோட்டார். அவரும் கேட்பேன் என்றவுடன், சரி, வண்டியில் ஏறிக்கொள் என்றார். பின்பு தேனி சந்தை சென்று வியாபாரம் முடித்துக்கொண்டு கள்ளிக்குடி ஓடைப்பட்டி திரும்பினர். வீட்டில் விவசாயியின் மகள் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். வீட்டிற்கு வந்த நொண்டி ஆசாமி விவசாய வேலை, பண்ணை வேலைகளை கவனித்துக் கொண்டு வீட்டின் பின் உள்ள கொட்டகையிலிருந்து வந்தார். இப்படி இருந்த போது ஒரு நாள் விவசாயி வெளியூர் சென்றிருந்தார். இரவு நேரம் நல்ல மழை பெய்து கொண்டிருந்தது. வீட்டின் உள்ளே விவசாயி மகளிருக்கு பிரசவ வலி வந்து அலறினார். விளக்கு திரி தூண்டாமல் அணைய போனது. இதை பார்த்த நொண்டி பெண் தனியாக இருக்கும்போது வீட்டிற்கு உள்ளே வரக்கூடாது என்பதற்காக வெளியிலிருந்து தன் நாக்கை நீட்டி விளக்கு திரியை தூண்டி கொண்டிருக்கும் பொழுது விவசாயி வீட்டிற்கு வர இந்த காட்சியை பார்த்து விட்டார். பின்பு நல்லபடியாக குழந்தை பிறந்துவிட்டது. திரியை நாக்கை நீட்டி தூண்டிய காட்சியை கண்ட விவசாயி நம் வீட்டில் இருப்பார், தெய்வ சக்தி படைத்தவர் என்று புரிந்து கொண்டு அவரிடம் சொன்றுதான் பார்த்ததை கூறி, தாங்கள் யார் ஐயா என்று வினவினார். அப்பொழுது இடி போலச் சிரித்து, நான் தான் நொண்டி கருப்புசாமி, என்னை வணங்குகள். நான் இந்த ஓடைப்பட்டியில் உள்ள அங்காள பரமேஸ்வரி பாலகுருநாதருக்கு காவலாக தங்கி இந்த ஊரை காப்பேன் என்று கூறி அங்காள பரமேஸ்வரி பாலகுருநாதர் கோயிலில் முன்பு மறைந்து போனார். அன்றிலிருந்து ஊர் மக்கள் வருடா வருடம் மாசி மாதம் சிவராத்திரி அடுத்த பிரதமை திதி மாலையில் ஊர் மத்தியில் உள்ள நாயுடு வீட்டிலிருந்து புது நொண்டி சாமி சிலை எடுத்து கண் திறந்து சிலையை தலையில் தூக்கி கோவிலுக்கு ஊர்வலம் வந்து பழைய சிலையை உடைத்துவிட்டு புதிய சிலையை மாற்றி ஆடு வெட்டி பொங்கல் வைத்து சுற்றியுள்ள ஊரே வழிபட்டு வருகிறார்கள். இன்றும் வெவ்வேறு ஊர் தேசங்களில் உள்ள ஓடைப்பட்டி வாழ் மக்கள் நொண்டி கருப்பு சாமி தங்களது வாழ்க்கைக்கு வழிகாட்டி வழிதுணையாக நொண்டி கருப்பு சாமி வந்து காப்பாற்றுகிறார் என்று உறுதியாக நம்புகிறார்கள். இதற்கு பல நூறு வருடங்களுக்கு முன்பே அங்காள பரமேஸ்வரி பாலகுருநாதர் 21 பந்தி 64 சேனை கோவில் ஓடைப்பட்டியில் உள்ளது. இந்த கோவில்தான் எங்கள் முன்னோர் வழிபட்ட எங்கள் குலம் காக்கும் குலதெய்வமாகும்.